இப்படிலாம் ஆனா எப்படிப்பா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தாங்க நேற்று வந்து நம்ம ஃபேன்ஸோட ரியாக்ஷனே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப மோசமான கேம் வந்து விளாண்டுருக்காங்க. அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச C S K versus Punjab Kings மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம C S K team வந்து ரொம்ப ரொம்ப மோசமான bowling வந்து போட்டிருப்பாங்க. பேட்டிங்லுமே பவர் பிளேல மட்டும்தாங்க நல்லா ஆடினாங்க. அப்புறம் டெத் ஓவர்ஸ்ல ஓரளவுக்கு வந்து செமையா ப்ளே பண்ணாங்க. ஆனால் மிடில் ஓவர்ஸ்ல டெஸ்ட் மேட்ச் தான் ப்ளே பண்ணாங்க. நேற்று என்ன காம்பினேஷன்ல விளையாண்டாங்க அப்படிங்கிறதே தெரியலங்க. நேற்றைய மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ டவுன்ல எப்பவுமே நம்ம டேரில் மிட்செல் தான் வருவார். ஆனால் நேற்றுக்கு வந்து வரவே இல்லை. ஸோ ஒன் டவுன்ல சிவம் துபே வந்தார். டூ டவுன்ல எப்பவுமே டேரில் மிட்செல் தான் வருவார். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் சமீர் ரிஸ்வி அனுப்புனாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒண்ணுமே பண்ணல. போற பாக்கல டெஸ்ட் மேட்ச் ஆடி ரன் ரேட்டை வந்து குறைச்சு விட்டு தான் போனாங்க. அட்லீஸ்ட் மொயின் அலியை கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டுருந்தா அவராச்சும் ஏதாச்சும் பண்ணியிருப்பாரு. இல்லைன்னா போன மேட்ச் நல்ல ஃபார்ம்ல இருந்தாரு டேரில் மிட்செல், அவரையும் இறக்கி விடல. ரெண்டு விக்கெட் தான் விழுந்துச்சு. பேட்டிங் லைனப் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இருந்தாலும் டேரில் மிட்செல் இறக்கி விடாம சமீர் ரிஸ்வியை இம்பாக்ட் பிளேயரா இறக்கி விட்டாங்க. நேற்றைய மேட்ச்ல நம்ம சென்னை டீம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி யாருக்குமே எதுவுமே புரியலங்க. பவுலிங்ல அட்லீஸ்ட் இம்பாக்ட் பிளேயரா நம்ம சிமர்ஜித் சிங் இல்ல முகேஷ் சௌத்ரி எடுத்துட்டு இருந்திருக்கலாம். பேட்டிங் ஏற்கனவே பின்னாடி இருக்கும் போதே நம்ம சமீர் ரிஸ்வியை வந்து உள்ள கொண்டு வராங்க. இது என்ன மூவ் அப்படின்னு சொல்லி யாருக்குமே சுத்தமா புரியல. அதே நம்ம தீபக் சகர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பால் தான் போலிங் போட்டாரு. அவரும் போய் உள்ள உட்காந்துட்டாரு. போலிங் போறதுக்கு ஆள் இல்ல. நேற்று நம்ம சென்னை டீம் பண்ண தப்ப பஞ்சாப் டீம் வந்து பண்ணவே இல்லைங்க. சாம் கரனை பொறுத்த வரைக்கும் டாப் கிளாஸ் கேப்டன்சி வந்து பண்ணாருங்க. எம் எஸ் தோனி வந்து ஸ்பின்னர்ஸை பெருசா ஆட மாட்டாருன்னு தெரிஞ்சு நம்ம சாம் கரன் வந்து பாத்தீங்கன்னா டெத் ஓவர்ஸ்ல பத்தொன்பதாவது ஓவர் வந்து கொடுத்தாருங்க. கண்டிப்பா இப்போ நம்ம C S K management வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்றாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னு சொல்லி சத்தியமா யாருக்குமே புரிய மாட்டேங்குது. இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா டிராஃபி ஜெயிக்கிறது இல்ல, பிளே ஆஃப்ஸ்குள்ள கூட போக முடியாது. அந்த அளவுக்கு மோசமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம C S K management பண்ண இந்த செயலை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.